வணக்கம் மக்களே. பாஜக பாமக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்குது. பத்து தொகுதிகளில் பாமக போட்டியிட போறதா அறிவிச்சிருக்காங்க. தைலாபுரம் தோட்டத்துல நடந்த சந்திப்புக்கு அப்புறமா ராமதாஸ் annamalai ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. அதிமுகவுக்கு இது ஒரு வகையில பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அதிமுகவும் பாமகவும் கூட்டணியில இணைவாங்க அப்படின்ற பேச்சுக்கு இதன் மூலமா ஃபில் ஸ்டாப் வச்சிருக்காங்க. பாஜகவோட கூட்டணியை இறுதி செஞ்சிருக்காங்க பாமக. அதிமுக கூட்டணிக்குள்ள எப்படியாவது பாமகவை விழ வைக்கணும் அப்படின்னு அமைச்சர் சண்முகத்தை தைலாபுரம் தோட்டத்துக்கு அனுப்பியிருக்காரு எடப்பாடி. ஆனா முதல் சந்திப்பிலேயே பாத்தீங்கன்னா பதினஞ்சு லோக்சபா பிளஸ் ஒரு ராஜ்யசபா அப்படின்னு சொன்னாரா ராமதாஸ். இந்த டீலிங்க எடப்பாடி பழனிசாமி ஏற்கவே இல்லை. தொடர்ந்து நடந்த மறைமுக பேச்சுவார்த்தையில பாத்தீங்கன்னா அஞ்சு பிளஸ் ஒன்னு இல்லைன்னா எட்டு லோக்சபா அப்படின்றத எடப்பாடி முன்னிறுத்திருக்காரு. தேர்தல் செலவுகளுக்கு பாமக தரப்பு கிட்ட இருந்து நேரடியாவே பணம் தரப்படாது, அதிமுகவே பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் பாமக ஏற்றுக்கொள்ளாத நிலையில இந்த கூட்டணி கை கூடவே இல்லையா. இப்படிப்பட்ட நிலையில தான் பாஜக பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டி இப்போ கையெழுத்தாகியிருக்கு. மதியம் அதிமுக கூட்டணி கை கூடாத நிலையில மாலையில பாஜக பாமக கூட்டணி உறுதி செஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாளே பாமக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்குது. அன்புமணி பத்து லோக்சபா சீட் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் பிளஸ் ஒரு அமைச்சர் பதவி கேட்டிருக்காரு. ஒரு ராஜ்யசபா சீட் பிளஸ் ஒரு அமைச்சர் பதவி கிடையாது, பத்து லோக்சபா சீட் தரோம் அப்படின்னு பாஜக பேரம் பேசியிருக்காங்களாம். இதையடுத்து பாமக பாத்தீங்கன்னா இறங்கி வந்து பத்து லோக்சபா சீட்டும் அமைச்சர் பதவியும் ஏத்துக்கிறதா சொல்லிட்டாங்களாம். இதையடுத்து பத்து லோக்சபா சீட் ஓகே தான், அதோட மத்திய பிரிவுகள்ல பெரிய பதவியும் ஒண்ணு கொடுக்கணும், அதோட பாமகவுல ஒருத்தர் எம்பி ஆனாலும் அமைச்சர் பதவி தர முடியாது, ஆனா பார்க்கலாம் அப்படின்னு பாஜகவும் சொல்லியிருக்காங்களாம். இதை பாமக ஏத்துக்கிட்டதாக தகவலும் வெளியாயிருக்கு. இதை எடுத்து பாத்தீங்கன்னா பாஜக பாமக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. பத்து தொகுதிகளில் பாமக போட்டியிட போறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. பாமகவோட இந்த முடிவு கண்டிப்பா அதிமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கும். வாக்கு சதவீதம் ரீதியா பாத்தீங்கன்னா இது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவுனே சொல்லலாம். பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவீதம் மூணு புள்ளி எண்பது பர்சன்டேஜ் தான். மொத்தமா பார்த்தா ரொம்ப கம்மியா இருந்தாலும் தொகுதி வாரியா கணிசமான வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. இருபத்தி மூணு இடத்துல பாமக போட்டியிட்ட நிலையில அவங்களுக்கு அஞ்சு எம்எல்ஏக்கள் தான் கிடைச்சிருந்தாங்க. அதே சமயம் பதினேழு வேட்பாளர்கள் ரெண்டாம் இடம் பிடிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு தொகுதியிலுமே பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா பாமக அதிக அளவுல வாக்குகளை வாங்கி இருந்தாங்க. இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல இருபது சதவீதத்துக்கும் மேல பாமக வாக்கு சதவீதம் பெற்றிருந்தாங்க. இதுல பதினஞ்சு தொகுதிகள்ல முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பாமக வாங்கியிருந்தாங்க. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், அரியலூர் இந்த மாதிரி வட மாவட்டங்கள்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை விட அதிக எம்எல்ஏக்களை பெற்றிருந்தாங்க. அதுலயும் சேலத்துல பத்துக்கு ஒன்பது இடங்களையும் தருமபுரியில அஞ்சுக்கு அஞ்சு இடங்களையுமே ஜெயிச்சிருந்தாங்க. இதுக்கு காரணம் பாமகவோட வாக்குகள் தான். சேலம் தருமபுரியை தூக்க அதிமுகவுக்கு உதவியா இருந்ததே பாமக தான். பாமக இப்படி பல தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தாங்க. முப்பது பிளஸ் வாக்குகளை பெற்றதே அதிமுகவோட வெற்றிக்கு காரணம்னு சொல்லலாம். பாமக இல்ல அப்படின்னா தேர்தல்ல அதிமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு எம்எல்ஏக்கள் தான் பெற்றிருப்பாங்க. இப்போ பாமகவும் போயிட்டாங்க அப்படின்றதுனால அதிமுகவுக்கு கொங்கு மட்டும்தான் பலம் அப்படின்ற நிலை ஏற்படுது. அதுலயும் வடக்கு மாவட்டங்கள்ல இரண்டாம் இடம் கூட பிடிக்க முடியாத நிலையில இப்போ அதிமுக இருக்காங்க. நன்றி, வணக்கம்.